சிறுத்தொண்ட நாயனார்.
தமிழக வரலாற்றில் பல்லவர் காலம் பொற்காலமாகும். பல்லவர் காலம் கிபி 250 இருந்து கிபி 900 வரை நீடித்தது என வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றார்கள். அதாவது 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரை ஏறத்தாழ 700 ஆண்டு காலம் தமிழ்நாடு பல்லவர் ஆட்சியின் கீழ் இருந்தது. சோழர்கள் சிற்றரசர்களாகவே இருந்தனர். எனினும் சேர சோழ பாண்டியர்கள் என மூவேந்தர்களை சிறப்பித்து பாடிய புலவர்கள் பல்லவர்களை புகழ்ந்து பாடவில்லை. பல்லவர்கள் தமிழகத்திற்கு அப்பால் இருந்த பகுதிகளில் இருந்து வந்தவர்கள் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஒரு சிலர் தமிழ் மண்ணில் தோன்றிய ஒரு சிற்றரசே பின்னர் பெரும் பேரரசாக வளர்ந்தது என்று கூறுவோரும் இருக்கின்றார்கள். இந்த மாறுபட்ட இரு கருத்துக்களைப் பற்றி நாம் விவாதிக்க வேண்டியதில்லை. பல்லவர் காலத்தை பேராசிரியர் பொன்னுசாமி பிள்ளை அவர்கள் பின்வருமாறு வர்ணிக்கின்றார். தமிழகம் தமிழகமாக உருவான காலம் பல்லவர் காலம். தேவாரமும் திருவாய்மொழியும் நாட்டில் தோன்றிய காலம். அப்பரும் சம்பந்தரும் சுந்தரரும் தங்கள் பாமாலைகளால் சைவத்தை வளர்த்த காலம். நம்மாழ்வாரும் மங்கை மன்னனும் திருமழிசை ஆழ்வாரும் வைணத்தை வளர்த்த காலம். பௌத்தமும் சமணமும் நலிவுற்று சிதைந்து தமிழகத்திலிருந்து மறைந்த காலம். சிற்பமும் ஓவியமும் சீர்பெற்று ஓங்கிய காலம். குகை கோவில்களும் மலைக்கோவில்களும் கற்கோவில்களும் எழுந்த காலம். வறுமையும் பிணியும் மக்களை வாட்டாத காலம், வளம் பெற்ற காலம். பல்லவர் காலத்தின் இந்த சித்தரிப்பு பல்லவர் காலத்தின் சிறப்பை சில வரிகளில் கூறுவதாக அமைந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு பல்லவ மன்னர்கள் ஆட்சி செய்தனர். காஞ்சியில் பல்லவர்கள் கட்டிய கோவில்களில் குறிப்பிடத்தக்கவை கைலாசநாதர் கோவில், காமாட்சி அம்மன் கோவில், வைகுந்தநாதர் கோவில். தமிழ்நாட்டிற்கு சுற்றுலா மேற்கொள்ளும் பயணிகள் சென்னை நகரிலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் மகாபலிபுரத்திற்கு செல்லாமல் இருக்க மாட்டார்கள். பல்லவர்களின் குகை கோவில்களுக்கும் கற்கோவில்களுக்கும் சான்றாக விளங்குவது மகாபலிபுர கற்கோவில்களாகும். முதலாம் மகேந்திரவர்மனின் மைந்தன் நரசிம்மவர்மன் கிபி 630 காஞ்சி நகரில் அரியணை ஏறினான். வடபகுதியில் வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவன் புலிகேசி என்ற சாளுக்கிய மன்னன். முதலாம் மகேந்திரவர்மன் காலத்திலேயே புலிகேசி தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். இந்த காலகட்டத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் பல்லவ பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசர்களாக இருந்தனர். இவர்களின் உதவியோடு பல்லவ பேரரசை வீழ்த்த புலிகேசி எண்ணியிருந்தான். ஆனால் காவிரி வரை செல்வதற்கு முன்பே மகேந்திரவர்மனின் படை புள்ளலூர் எனுமிடத்தில் முதலாம் புலிகேசியை தோற்கடித்தது. புலிகேசி வாதாபி திரும்பினான்.
நரசிம்மவர்மன் அரியணை அமர்ந்த பின்னர் இரண்டாம் புலிகேசி புள்ளலூரில் சாளுக்கியர்கள் அடைந்த தோல்வியை நீக்கும் நோக்கத்துடன் பல்லவ நாட்டை இரண்டாம் முறையாக தாக்கினான். பரியிலம், மணிமங்கலம், சூரமாரம் என்ற இடங்களில் பல்லவ வீரர்களுக்கும் சாளுக்கிய வீரர்களுக்கும் இடையில் கடும் போர் நடைபெற்றது. சாளுக்கியர்கள் தோல்வியுற்று வாதாபிக்கு மீண்டும் புறமுதுகிட்டு ஓடினர். மணிமங்கலம் என்ற ஊர் இன்று காஞ்சியில் இருந்து ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பரியிலம் என்ற இடம் இன்று இல்லை. பல்லவர் சேனைக்கு படைத்தலைவராக இருந்தவர் பரஞ்சோதி. தோல்வியுற்று ஓடிய புலிகேசியின் படையை பரஞ்சோதி தலைமையில் இருந்த பல்லவர் படை பின்தொடர்ந்தது. வாதாபி வரை சென்று அந்நகரை கைப்பற்றி மண்ணோடு மண்ணாக்கினார் பரஞ்சோதி. வாதாபி நகர் முற்றும் தீக்கிரையாகி அழிந்தது. புலிகேசியும் இந்த போரில் மடிந்தான். 13 ஆண்டுகளுக்கு வாதாபி நகர் சீரழிந்து கிடந்தது. சாளுக்கிய அரசு குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தது. அதன் பின்னர் புலிகேசியின் மகன் விக்கிரமாதித்தன் சாளுக்கிய அரியணை அமர்ந்தான். வாதாபியை வெற்றி கொண்ட பின்னர் பரஞ்சோதியார் புலிகேசியின் பெருநிதியை காஞ்சிக்கு கொண்டு வந்து தன் மன்னர் முன்பு குவித்தார் என சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். நரசிம்மவர்மன் சமண மதத்தை தழுவியவன். ஆனால் திருநாவுக்கரசரால் மீண்டும் சைவ சமயத்தை தழுவி பல்லவ பேரரசு முழுமையும் சிவ வழிபாடு தழைத்தோங்கச் செய்தான். வாதாபி நகரை அழித்து புலிகேசியின் செல்வத்தை காஞ்சி நகருக்கு கொண்டு வந்து மன்னர் முன் பரஞ்சோதி குவித்தபோது பரஞ்சோதியின் வீரத்தையும் ஆற்றலையும் நந்திவர்மன் புகழ அனைத்தும் சிவபெருமானின் அருளே என்று பரஞ்சோதியார் கூறுகிறார். அப்போது அருகில் இருந்த அமைச்சர்கள், அரசே, இவர் சிவபெருமானுடைய திருவருள் பெற்றவர், அருள் வலிமை உடையவர், அதனால் இவருக்கு நிகரானவர்கள் எவரும் இலர் என்று கூறுகின்றார்கள். பரஞ்சோதியார் சிவபக்தர் என்பது அறிந்த மன்னன், சிவனடியாராகிய நீங்கள் என்னிடம் சேவகம் செய்யக்கூடாது, தங்கள் ஊர் சென்று தங்கள் விருப்பம் போல சிவத்தொண்டு செய்து வாழுங்கள் என்று கூறி நிதியும் நிலமும் தந்து அன்புடன் தொழுது விடை கொடுத்து அனுப்பினான். பரஞ்சோதியார் தம் சொந்த ஊரான திருச்செங்கோட்டங்குடிக்கு திரும்பினார். இந்த ஊரில் அரசருக்கு சேனாதிபதியாக பணியேற்கும் ஆமத்தியர் குலத்தில் பிறந்தவர் பரஞ்சோதியார். இந்த ஊரில் விநாயகப் பெருமான் அத்திமரத்தின் கீழ் சிவலிங்கத்தை எழுந்தருளச் செய்து பூஜித்து வந்ததால் அங்கு எழுப்பப்பட்ட கோவில் கணபதீச்சுரம் என்று வழங்கலாயிற்று. இந்த கோவிலை பரஞ்சோதியாரே கட்டினார். சிறப்புக்குரிய திருச்செங்காட்டங்குடியில் பிறந்த பரஞ்சோதியார் பெரிய வீரராகவும் படைக்கலங்களில் வல்லவராகவும் இருந்ததோடு வடமொழி நூல்களையும் கற்றுணர்ந்தார். காஞ்சிக்கு வந்து தமிழ் மொழியிலும் புலமை பெற்றார். பரஞ்சோதியாரின் பெற்றோர் பற்றிய விவரம் தெரியவில்லை. படைத்தலைவர் பதவியை விட்டு விலகிய பரஞ்சோதியார் தம் ஊர் திரும்பி சில நாளில் திருவெண்காட்டு நங்கை என்ற மங்கையை மணமுடித்து இல்லறம் ஏற்றார். இவருக்கு சீராள தேவர் என்ற மகன் பிறந்தார்.
பரஞ்சோதியார் சிவத்தொண்டிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். தினந்தோறும் சிவனடியார்களுக்கு உணவு தந்த பின்னரே தான் உண்ணுவார். வருகின்ற சிவனடியார்களின் முன்னே பரஞ்சோதியார் தம்மை சிறியோராக கருதி மிகவும் பணிவோடு தொண்டு புரிவார். அதனால் அவருக்கு சிறுத்தொண்டர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. திருச்செங்காட்டான் குடிக்கு திருஞான சம்பந்தர் வருகை அளித்த போது சிறுத்தொண்டர் அவரையும் ஞான சம்பந்தனுடன் உடன் வந்த தொண்டர்களையும் எதிர்கொண்டழைத்தார். சிறுத்தொண்டர் காட்டிய பெரும் அன்புக்கு கட்டுண்டு சில நாள் சிறுத்தொண்டர் இல்லத்தில் திருஞான சம்பந்தரும் அடியார்களும் தங்கியிருந்தனர். சிறுத்தொண்ட நாயனாரின் பற்றற்ற தொண்டின் பெருமையை உலகறியச் செய்ய சிவபெருமான் கபாலியாக வருகிறார். மண்டை ஓட்டை கையில் ஏந்தி இருக்கும் இந்த கோலத்தை வைராகி என்றும் அழைப்பதுண்டு. வட இந்தியாவில் இத்தகையோர் அதிகம். இவர்கள் புலால் உணவு உண்ணும் பழக்கமுடையவர்கள். நாள்தோறும் பல சிவனடியார்கள் சிறுத்தொண்டர் இல்லம் நாடி வருவார்கள். ஆனால் அன்று எவரும் வரவில்லை. இதனால் அடியார்களை தேடி சிறுத்தொண்டர் வெளியே செல்ல பைராகி வேடத்தில் இருந்த சிவனார் வந்து ஆண்கள் இல்லாத வீட்டினுள் நுழைய மாட்டேன் என கூறி கணபதீச்சரம் கோவில் அருகே சென்று இருந்தார். ஒரு சிவனடியார் வந்திருப்பதை மனைவி மூலம் அறிந்து சிறுத்தொண்டர் கோவில் சென்று பைராகியை உணவு உண்ண அழைத்தார். அவரோ தமக்கு அமுது படைக்க வேண்டுமானால் ஒரு குடும்பத்திற்கு ஒரு மகனாய் 5 வயதுக்கு உட்பட்டவனாய் உறுப்பு குறைவில்லாதவனாய் உள்ள ஒரு மகனை தாய் பிடித்து கொள்ள தந்தை அறிந்து கறி சமைக்க வேண்டும் என்று கூறுகிறார். தங்கள் குடும்பத்திற்கு ஒரே மகனாக இருக்கும் சீராள தேவனையே கறி சமைக்க சிறுத்தொண்டர் முடிவெடுக்கின்றார். பள்ளிக்கு சென்றிருக்கும் மகனை அழைத்து வருகிறார். அவன் தாய் திருவெண்காட்டு நங்கை பிடித்து கொள்ள சிறுத்தொண்டர் மகன் உடலை அறிந்து எடுக்கின்றார். கறி சமைக்கப்படுகிறது. உண்ணத் தொடங்கும் முன் அடியார், உமக்கு ஒரு மகன் இருந்தால் நம்முடன் இருந்து உணவு உண்ண உம்முடைய மகனை உடனே அழையும் என்கின்றார். எனக்கு ஒரு மகனுண்டு, ஆனால் இப்போது அவன் உதவ மாட்டான் என்று மறுமொழி தருகிறார். மகன் இங்கு வந்தால்தான் நான் இந்த உணவை சாப்பிடுவேன் என்று கபாலியாக வந்திருக்கும் அடியார் அடம்பிடிக்க, சிறுத்தொண்டரும் திருவெண்காட்டு நங்கையாரும் வெளியே சென்று, கண்மணியே சீராளா ஓடிவா, சிவனடியார் தம்முடன் உண்ண உன்னை அழைக்கின்றார், ஓடிவா என்று கூவி அழைக்கின்றனர். அப்போது அங்கே அற்புதம் நிகழ்கிறது. சீராள தேவன் பள்ளிக்கூடத்தில் நின்றும் ஓடி வரும் பிள்ளை போல ஓடி வருகிறான். அறியப்பட்டு கறி சமைக்கப்பட்ட மகன் சீராள தேவன் ஓடி வருவதைக் கண்டு பெற்றோர் அவனை வாரி எடுக்கின்றனர். வீட்டினுள் வருகின்றனர். அங்கே பைராகியார் இல்லை. மாறாக சிவபெருமான் உமாதேவியோடும் முருகப்பெருமானோடும் காட்சியளிக்கின்றார். அந்த அற்புத காட்சி கண்டு சிறு தொண்டரும் அவர் மனைவியும் மகனும் மனம் நெகிழ்ந்து தரையில் விழுந்து வணங்குகின்றனர். சிவபெருமான் திருவடி நிழலில் என்றும் இருக்க பெரும் பேறு அவர்களுக்கு கிடைக்கின்றது.
சிறுத்தொண்ட நாயனாரின் வாழ்க்கை சர்ச்சைக்குரியது. இந்து மத கோட்பாடுகளை எதிர்த்தவர்கள் சிவபெருமான் பிள்ளைக்கறி கேட்டாராம், உடனே சிறுத்தொண்டராக்கி போட்டாராம் என்று கிண்டல் செய்தார்கள். பெரிய புராணத்தை போற்றி வந்த மெய்யன்பர்களும் 5 வயது நிரம்பிய ஒரு பாலகனை தாய் பிடித்து கொள்ள தந்தை கழுத்தை வெட்டி துண்டு துண்டாக சதைகளை அரிந்து போட்டார் என்று கூறப்படுவதை ஏற்றுக்கொள்வதா மறுப்பதா என மயங்கினார்கள். பரஞ்சோதியார் படைத்தலைவராக இருந்தவர். தலைகள் வெட்டுண்டு வீழ்வதையும் ஈட்டிகளாலும் அம்புகளாலும் உடல்கள் ஊடுருவப்பட்டு மண்ணில் சாய்வதையும் பார்த்தவர். ஆனால் சீராளன் நங்கியாருக்கு ஒரே மகன். அவன் உடலை அவன் தந்தை துண்டு துண்டாக வெட்டுவதை பார்த்து கொண்டிருக்க இயலுமா? அன்பே சிவம் என்று கூறுகிறோம். அன்பின் வடிவமான அந்த பரம்பொருளை பிள்ளைக்கறி கேட்டு வருமா? இங்கே மற்றொரு சிக்கலும் ஏற்படுகிறது. நரபலி தரும் கபாலிகள் பல்லவர் ஆட்சியில் இருந்தனர். இவர்களை எதிர்த்து போராடி சைவ சமயத்திற்கு ஏற்பட்ட இழுக்கை அகற்றியவர் பரஞ்சோதியார். கல்கி ரா. கிருஷ்ணமூர்த்தி எழுதிய மாபெரும் வரலாற்று புதினமான சிவகாமியின் சபதத்தில் இதை காணலாம். எனவே கபாலியாக மண்டை ஓட்டை கபாலத்தை கையிலே ஏந்தி வந்த ஒருவருக்கு தன் அன்பு மகனை வெட்டி கறி சமைத்து தர சிறுத்தொண்ட நாயனார் இணங்கியிருப்பாரா? இந்த கேள்விக்கும் பதிலளிப்பது எளிதான காரியமல்ல. சுந்தரர் அருளிய சிறுத்தொண்டர் தொகையை அடிப்படையாக வைத்து சேக்கிழார் பெரிய புராணம் பாடினார். சுந்தரர் சிறுத்தொண்டர் பற்றி குறிப்பிடும்போது செங்காட்டாங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கடியேன் என்று ஊர்பேரை வைத்தே குறிப்பிடுகிறாரே தவிர பிள்ளைக்கறி தந்த சிறுத்தொண்டர்க்கடியேன் என்று பாடவில்லை. வாதாபியின் வீழ்ச்சிக்கு பின்னரே பரஞ்சோதியார் முழுமையாக தன்னை இறைபணிக்கு அர்ப்பணித்து சிறுத்தொண்டரானார். வாதாபி நகர் அழிக்கப்பட்ட காலம் கிறிஸ்தவத்துக்கு பின் 642ஆம் ஆண்டு, அதாவது 7ஆம் நூற்றாண்டு. சேக்கிழார் பெரிய புராணத்தை 12ஆம் நூற்றாண்டில் இயற்றினார். 63 சைவ அடியார்களின் வரலாறுகளை 4252 பாடல்களை கற்பனை தரத்துடனும் காவிய நயத்துடனும் சேக்கிழார் பாடினார். நாயன்மார் வரலாறுகளை வாய்மொழியாக கேட்டறிந்து பின்னர் பெரிய புராணம் பாடினார். சிறுத்தொண்ட நாயனார் வாழ்ந்த காலம் 7ஆம் நூற்றாண்டு. சேக்கிழார் 12ஆம் நூற்றாண்டில் வரலாறுகளை தொகுத்தார். இடைவெளியோ ஏறத்தாழ 500 ஆண்டுகள். எனவே வாய்மொழி வரலாற்றில் பல சிதைவுகளும் சேர்க்கைகளும் இடம்பெற்றிருக்கலாம்.
அதாவது சிவனடியார்களுக்கு உணவு படைப்பதை தன் கடமையாக கொண்டிருந்தார் சிறுத்தொண்டர். அன்று சேனாதிபதியாக இருந்தபோது கடமைக்காக பலரை கொன்று குவித்தார். அவரே சிறு தொண்டரான போது தன் மகனை அறிந்து கறி சமைத்து தர வேண்டும் என வட இந்திய பைராகியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் கேட்டிருக்கலாம். இது சிறு தொண்டருக்கு தரப்பட்ட பெரும் சோதனை. சோதனையை சோதனையாக கருதாமல் அதை தன் கடமையாக கருதி மகனை வாளெடுத்து வெட்டப் போகின்ற வேளையிலே கருணையின் வடிவமான எம்பெருமான் அன்னை பராசக்தியோடும் திருக்குமரன் முருகனோடும் தோன்றி சிறு தொண்டரை ஆட்கொண்டிருக்கலாம். இதே வரலாறு 500 ஆண்டுகளில் மகனை தாயும் தந்தையும் அறிந்து கறி சமைத்தனர் என்று மாறியிருக்கலாம். சேக்கிழார் பெருமான் கவிஞர், ஓர் இலக்கியவாதி. பக்தியை உயிராகவும் மற்ற அனைத்தையும் உடலாகவும் கொண்ட ஒரு காப்பியத்தை படைத்தவர் சேக்கிழார் பெருமான். அவர் ஒரு கவிஞர், ஓர் இலக்கியவாதி. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று சேக்கிழாரை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சிறப்பிக்கின்றார். எனவே ஆழ்ந்த பக்தியை சிறப்பித்து கூற தாயும் தந்தையும் மகனை அறிந்து கறி சமைத்தனர் என்று சேக்கிழார் இயற்றியிருக்கலாம் என்பது என் தாழ்மையான கருத்து. திருச்சிற்றம்பலம்.